ஆத்ம நமஸ்காரம். உலகஷேம பிரகாசிகை. தலைப்பு ஜீவகாருண்யம். துணை தலைப்பு மனனேதி மனுஷ்ய. அடிக்கடி மனதில் உண்டாகிக் கொண்டிருக்கிற கோபத்தை என்றைக்கு இல்லாமல் செய்ய முடிகிறதோ அன்று பொறுமையான சக்தி உண்டாகி தீரன் ஆகிறார்கள். அப்போது மட்டும் மனிதன் ஆவதே தவிர மனிதனென்று ஒரு தனிப்பட்ட படைப்பு இல்லை. ஜன்மனா ஜாயதே ஜந்து, ஜந்தூனாம் நரஜன்மம் துர்லபம், மனநேதி மானுஷா என்றெல்லாம் சொல்லப்படுகின்றன. இந்த வாக்குகளிலிருந்து எல்லாமே விலங்குகளாகத்தான் பிறக்கின்றன என்றும் விலங்குகளிடையே மனித பிறவி என்பது இல்லை என்றும் மனனம் செய்பவனே மனிதன் என்றும் தெரிகிறது. மனனம் செய்வதாவது நித்திய அனித்திய வஸ்து விவேகம் செய்வதாகும். இதிலிருந்து மனித பிறவி அவனவனுடைய செய்கைகளை பொறுத்தாகும் என்று விளங்குகிறது. எனவே நித்திய அனித்திய வஸ்து விவேகம் செய்பவரே, அதாவது அழிவில்லாத நிலையான பொருள் எது, அழிவுள்ள நிலையற்ற பொருள் எது என்னும் பகுத்தறிவு எவருக்கு இருக்கிறதோ அவரே மனிதன். அவன் நித்தியமாயுள்ளவற்றை கைக்கொண்டு அதில் வாழவும் அனித்தியமாயுள்ளவற்றை தள்ளவும் செய்கின்றான். அதாவது சப்தம் அனித்தியமாகும். அதனால் சப்தத்தை தன்னில்தானே லயிப்பித்து தானாய் இயற்கைக்கு அனுசரித்து இருப்பவனே மனிதன். மற்றவர்கள் சப்த வடிவமாக பல வழிகளிலுமாக தன்னிலிருக்கின்ற உயிரை இயற்கைக்கு அடிமைப்படுத்தி சுத்த ராகத்வேஷாதிகளாகி நாசப்படுத்துபவர்களாகும். ஆகவே அவர்கள் மனிதனென்று அபிமானிக்கிற மிருகங்களாகும். எப்போது சப்தம் அடங்கி சிந்தை, அதாவது மனம் ஒருநிலைப்படுகிறதோ அப்போது மட்டுமே மனிதனாக முடியும். அவனே மோட்சத்திற்கு அதிகாரப்பட்டவன். அவனே ரசவாதி. ஆத்ம நமஸ்காரம்.